வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். அஹ் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் கிளாஸ் ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு கிளாஸ்ல ஒரு H C F L C M இருந்து ஒரு பத்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்ட கொஸ்டின்ஸை பார்க்கலாம். மொதல் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா, இரு எண்களின் கூடுதல் இருநூத்தி பதினாறு, அதன் மீப்போவா அதாவது H C F இருபத்தி ஏழு எனில் அந்த எண்கள் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டு எண்களினுடைய அஹ், கூடுதல் கொடுத்துருக்குறாங்க. அப்ப ஒரு கூடு அஹ், அதனுடைய H C F வந்து இருபத்தி ஏழு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு H C F இருபத்தி ஏழுனா கட்டாயமாக அந்த இரண்டு எண்களும் எப்படி இருக்குன்னா இருபத்தி ஏழினுடைய மடங்கா இருக்கும். அப்போ ஒரு எண்ணை வந்து இருபத்தி ஏழு ஏன்னு எடுத்துக்கலாம், இன்னொரு எண்ணை வந்து இருபத்தி ஏழு பின்னு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு எண்களினுடைய கூடுதல் வந்து இருநூத்தி பதினாறுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இருபத்தி ஏழு ஏ பிளஸ் இருபத்தி ஏழு பி ஈக்குவல் டு இரநூத்தி பதினாறுன்னு வரும். ஸோ அப்போ என்ன வரும்? இருபத்தி ஏழு காமனாக நம்ம வெளியே எடுத்துக்கணும்னா இருபத்தி ஏழு into A plus B equal to இரநூத்தி பதினாறு. நெக்ஸ்ட் ஸ்டெப்ல இந்த இருபத்தி ஏழு ஈக்குவேஷனை கிராஸ் பண்ணுச்சுன்னா மல்டிப்ளேஷன் இருக்கிறது டிவிஷனாக மாறும். So A plus B equal to இரநூத்தி பதினாறு பை இருபத்தி ஏழு. இதை அடிச்சு கொடுத்தோம்னா எட்டு டைம் வரும். ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு எட்டு இருபத்தி ஏழு இரநூத்தி பதினாறு வரும். So A plus B equal to எட்டு. ஸோ நமக்கு பாசிபிளா அதை இப்போ இந்த இடத்துல ஏவும் பியும் என்னவா இருக்குன்னா கட்டாயமா ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்கும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா. ஏன்னா இருபத்தி ஏழுன்றது H C F. So அந்த ரெண்டு எண்களும் இருபத்தி ஏழினுடைய மடங்கா தான் இருக்கும். அப்போ ஏவும் பியும் வந்து ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்கும். ஸோ நமக்கு பாசிபிள் பேர் என்னென்ன வரும்னா ஒன் கமா செவன் ஒரு பேர் வரும், இன்னொரு பேர் வந்து த்ரீ கமா ஃபைவ் வரும். இங்க ஆல்ரெடி வந்து H C F வந்து H C F வந்து இருபத்தி ஏழுன்னு சொன்னதுனால அப்ப அதுல ஏதாவது ஒரு நம்பர் வந்து இருபத்தி ஏழு தான் இருந்திருக்கும். ஸோ அப்ப என்ன வரும்? இருபத்தி எக்ஸோட வேல்யூ வந்து எக்ஸுக்காக இருபத்தி ஏழு ஏன்னு இருக்கு. ஸோ ஏவுக்காக நம்ம ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இருபத்தி ஏழுன்னு வரும். அதே போல பிக்காக மூணு ஏழுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் இருபத்தி ஏழு இன்ட்டு ஏழுனா நூற்றி எண்பத்தி ஒன்பதுன்னு வரும். ஸோ அந்த எண்கள் வந்து இருபத்தி ஏழு கமா நூற்றி எண்பத்தி ஒன்பது தான் ஆன்சர். இது இன்னொரு ஆப்ஷன் வந்து த்ரீ கமா ஃபைவ்னு இருக்கு. அப்போ த்ரீ இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இன்ட்டு த்ரீனா எயிட்டி ஒன்னு ஒரு நம்பர் வரும். இன்னொரு நம்பர் வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் வரும். ஸோ எயிட்டி ஒனுக்கும் ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கும் அதுக்குமே நமக்கு என்ன என்ன சொல்றது இருபத்தி ஏழு தான் ஹெச்சிஎஃபாக இருக்கும். ஆனால் நமக்கு ஆன்சர்ல கொடுத்து கொடுத்துருக்கிறது இருபத்தி ஏழு கமா நூற்றி எண்பத்தி ஒன்பது தான் ஆன்சர். ஸோ இதுவும் ஆன்சர் வரலாம், பட் இந்த இடத்துல இதுதான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்று வெவ்வேறு எண்களினுடைய எல்சிஎம் நூத்தி இருபதுன்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்டவர்களில் எது அவைகளின் மீப்போவா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்சிஎஃப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த இடத்துல எல்சிஎம் கொடுத்துருக்காங்க. எல்சிஎம் is equal to நூத்தி இருபது. கீழே ஆப்ஷன்ல வந்து எட்டு கொடுத்துருக்குறாங்க, பன்னிரெண்டு கொடுத்துருக்குறாங்க, இருபத்தி நாலு கொடுத்துருக்குறாங்க, முப்பத்தஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த நூத்தி இருபது ஒரு அந்த எல்சிஎம் இருந்த மூன்று எண்களினுடைய எல்சிஎம் இருந்தா கட்டாயமாக ஹெச்சிஎஃப் வந்து இந்த நூத்தி இருபதினுடைய ஃபேக்டரா தான் இருக்கும். அப்ப எட்டு எட்டு வந்து நூத்தி இருபதினுடைய ஃபேக்டரு, அதே போல பன்னிரெண்டும் நூத்தி இருபதினுடைய ஃபேக்டர், அதாவது வகுத்தி இருபத்தி நாலும் நூத்தி இருபதினுடைய வகுத்தி தான். ஆனா முப்பத்தஞ்சு மட்டும் நூத்தி இருபதால வட வகுப்படாது. ஏன்னா நூத்தி இருபது பை முப்பத்தஞ்சுன்னா இதை நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா எந்த டேபிளாலையும் நம்மளுக்கு அடிபடாது. ஸோ ஆன்சர் முப்பத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம், இரண்டு எண்களினுடைய ஹெச்சிஎஃப் கொடுத்துருக்காங்க. முன்ன கணக்குல எல்சிஎம் கொடுத்தாங்க, ஹெச்சிஎஃப் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்டு. அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த நான்கு எண்கள்ல எந்த எண் வந்து எல்சிஎம்மா இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஒரு நம்பர் இருபத்தி நாலு, இன்னொரு நம்பர் வந்து நாற்பத்தி எட்டு, இன்னொரு எண் வந்து ஐம்பத்தி ஆறு, ஒரு எண் வந்து அறுபது. இந்த எல்லா எண்களும் எட்டால டிவைட் ஆகுதான்னு பாருங்க. இருபத்தி நாலு பை எட்டுனா அடிப்படுது மூணு எட்டு இருபத்தி நாலு. அப்ப இருபத்தி நாலு வந்து ஆஹ் அதனுடைய ஹெச்சிஎஃப் எல்சிஎம் இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்கு. நாற்பத்தி எட்டு பை எட்டுனா ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. அப்ப நாற்பத்தி எட்டும் எல்சிஎம் இருக்கிறதுக்கு பாசிபிள். ஐம்பத்தாறு பை எட்டு ஏழு எட்டு ஐம்பத்தாறு, அப்ப இதுவும் பாசிபிள். அறுபது பை எட்டு வந்து நம்மளால அடிச்சு கொடுக்க முடியாது. ஸோ இது டிவைட் ஆகாது. ஸோ அறுபது தான் ஆன்சர். அறுபது வந்து எல்சிஎம் இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லை. அதாவது ஹெச்சிஎஃப் எட்டா இருக்கும் பொழுது அறுபது வந்து எல்சிஎம் இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லை. ஸோ ஆன்சர் அறுபது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்க எல்சிஎம்முக்கும் ஹெச்சிஎஃப்க்கும் உள்ள ரிலேஷனை கொடுத்து இதுல எது சரியான கூற்று அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா எல்சிஎம்மும் ஜிசிடியும் அதாவது ஹெச்சிஎஃப்பும் எப்படி இருக்குன்னா எல்சிஎம் வந்து பெருசா இருக்கும், ஜிசிடி சின்னதா இருக்கும். இது மட்டும் தான் கண்டிஷன், மற்றது எல்லாமே தவறுது. அதாவது எல்சிஎம், அதாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டுமே வெவ்வேறு எண்கள், டிஃப்ரெண்ட் நம்பர் சொல்லியிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் நம்பரா இருந்தா கட்டாயமா எல்சிஎம்மும் ஜிசிடியும் ஈக்குவலா இருக்கிறதுக்கு பாசிபிளே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜிசிடி லெஸ் தென், அதாவது first statement G C D less than or equal to L C M சொல்லியிருக்காங்க. அப்ப ஜிசிடி வந்து சின்னதா இருக்குது, அப்ப ஜிசி எல்சிஎம்க்கு ஈக்குவலாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப இதுவும் தப்பு. மூணாவது L C M less than or equal to ஜிசிடின்னு கொடுத்துருக்காங்க. எல்சிஎம் சின்ன வேல்யூன்னு சொல்லியிருக்காங்க. எல்சிஎம் எப்பயுமே சின்ன வேல்யூ இருக்காது, ஜிசிடி தான் சின்ன வேல்யூ இருக்கும். அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஸோ நாலாவது இருக்கக்கூடியது எல்சிஎம் கிரேட்டர் தென் ஜிசிடி இருக்கு. ஸோ இதுதான் ரைட்டு. அப்ப fourth only D D option வந்து ரைட். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பதுன்னு ஒரு நம்பர் இருக்கு, மூணாயிரத்தி அறுநூறுன்னு ஒரு எண்ணு, மூன்றாவதா ஒரு நம்பர் இருக்கு. ஆகியவற்றினுடைய H C F வந்து என்னன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா முப்பத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல L C M அவங்களே கொடுத்துட்டாங்க. L C M என்ன கொடுத்துருக்காங்கன்னா two power four into three power five into five power two into seven square. அப்படின்னா மூன்றாவது எண் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா எல்லாமே பிரைம் ஃபேக்டர்ஸை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ முப்பத்தி ஆறு என்னன்னு எழுதலாம்னா ரெண்டு ரெண்டின் அடுக்கு ரெண்டு, அதாவது ரெண்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ஒன்பது முப்பத்தாறு எழுதலாம். அப்போ ஒன்பது மூணு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். மூணாயிரத்தி அறுநூறு நம்ம எப்படி எழுதலாம்னா, அதாவது எல் டிவிஷனை யூஸ் பண்ணி மூணாயிரத்தி அறுநூறு எப்படி கொண்டு வரலாம்? மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ஃபர்ஸ்ட் எடுக்கும் எடுத்துக்கலாம். மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரெண்டால டிவைட் பண்ணுங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு சைபர். எகைன் டூ ஆல போட்டாங்கன்னா எட்டு ரெண்டு பதினாறு ஒன்று சைபர். நெக்ஸ்ட்டு மறுபடியும் ரெண்டு போட்டாங்கன்னா நாலு ரெண்டு எட்டு சைபர் ஐ ரெண்டு பத்து. இப்போ அஞ்சு கொடுக்கலாம். அஞ்சு கொடுத்தோம்னா எட்டு அஞ்சு நாற்பது ஒன்று. இப்போ மூணு இருபத்தி ஏழு again three nine three three. So அப்போ மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது நம்ம எப்படி எழுதலாம்னா two power three into three power one two three four one two three four times இருக்கு. அப்போ three power four into five. மூணாயிரத்தி அறுநூறு எப்படி எழுதலாம்னா மூணாயிரத்தி அறுநூறு ரெண்டு ஒன்று பதினெட்டு சைபர் சைபர். மறுபடியும் ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு பதினெட்டு சைபர் சைபர். மறுபடியும் ரெண்டு கொடுத்தீங்கன்னா நானூற்றி ஐம்பதுன்னு வரும். எகைன் டூ கொடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ ஃபைவ் ஃபைவ் போட்டீங்கன்னா நாலஞ்சு இருபது ஐயஞ்சு இருபத்தஞ்சு. மறுபடியும் அஞ்சு ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ மூணு மூணு. அப்போ நமக்கு என்ன வரும்? Two the power four into three வந்து எத்தனை டைம்ஸ் வருது? டூ டைம்ஸ் வருது. Three two three square into five square இப்படின்னு வரும். ஸோ இப்போ இதுல இருந்து மூன்றாவது எண், மூன்றாவது தேர்ட் நம்பரை நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்னா தேர்ட் நம்பர் இப்போ பாருங்க, இது ஃபைவ் மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பதுல எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்சிஎம்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு இருக்கு, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு இருக்கு. ஸோ அதனால எல்லா நம்பர்லையுமே, அதாவது அந்த மூன்று எண்களையும் சரி ஹெச்சிஎஃப் எல்சிஎம்லையும் இந்த ரெண்டு மூணு அஞ்சு ஏழு அந்த பிரைம் ஃபேக்டர்ஸ் வர மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர்ல செவன் ஃபோர் ஜீரோன்னு எழுதலாம், செகண்ட் நம்பர்ல செவன் ஃபோர் ஜீரோன்னு எழுதலாம். தே அந்த ஹெச்சிஎஃப்ல ரெண்டின் அடுக்கு ரெண்டு மூணின் அடுக்கு ரெண்டுன்னு இருக்கு, அந்த இடத்துல five power zero into seven power ஜீரோன்னு எழுதிக்கலாம். ஸோ இப்போ இந்த நான்கு எண்கள்லையுமே, அதாவது மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது, மூணாயிரத்தி அறுநூறு, ஹெச்சிஎஃப், எல்சிஎம் இந்த எல்லாத்துலேயும் விடுபட்ட டேர்ம் தான் இங்க தேர்ட் நம்பரா இருக்கிறதுக்கு பாசிபிள். இப்ப மொதல் நம்பர் பாருங்க, ரெண்டின் அடுக்கு மூணு இருக்கு, ரெண்டாவது நம்பர்ல ரெண்டின் அடுக்கு நாலு இருக்கு. ஆஹ் அந்த ரெண்டின் அடுக்கு நாலு பாத்தீங்கன்னா எல்சிஎம்ல வந்துருச்சு. ரெண்டின் அடுக்கு மூணு இருக்கு, ஆனா ஹெச்சிஎஃப்ல ரெண்டின் அடுக்கு ரெண்டு இருக்கு. அப்ப ரெண்டின் அடுக்கு ரெண்டு வந்து மூன்றாவது எண்ணில் இருந்திருக்கும். மூன்றாவது எண்ணில் இருந்தாதான் ஹெச்சிஎஃப்க்கு ரெண்டின் அடுக்கு ரெண்டு வந்திருக்கும். ரெண்டின் அடுக்கு ரெண்டு. அடுத்தது மூணு, த்ரீ டு the power பார்த்தீங்கன்னா த்ரீ டு the power ஹெச்சிஎஃப்ல five இருக்கு. அந்த முதல் ரெண்டு நம்பர்ல three to the power four இருக்கு, three to the power two இருக்கு. So three to the power one five வந்து எந்த நம்பர்லையுமே இல்லை, அதனால three to the power five வரும். நெக்ஸ்ட் ஃபைவ் ஃபைவ் ஹெச்சி ஹெச்சிஎஃப்ல பார்த்தீங்கன்னா five to the power zero இருக்கு, எல்சிஎம்ல five to the power two இருக்கு. அந்த ரெண்டு எண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்ல ஃபைவ் ஃபைவ் ஸ்கொயர் இருக்கு, ஆனால் five to the power zero இல்லை ரெண்டு நம்பர்லையுமே. அப்போ மூன்றாவது எண்ணில் five to the power zero இருந்திருக்கும். Next seven seven to the power எல்சிஎம்ல seven square இருக்கு. அந்த ரெண்டு எண்ணிலையுமே பார்த்தீங்கன்னா செவன் ஸ்கொயர் இல்லை, அதனால மூன்றாவது எண்ணில் தான் செவன் ஸ்கொயர் இருந்திருக்கும். ஸோ அந்த எண் வந்து two to the power two into three to the power five, இதனுடைய வேல்யூ வந்து ஒன்னாயிரம் செவன் ஸ்கொயர். ஸோ அந்த மூன்றாவது எண் வந்து two square into three into three to the power five seven ஸ்கொயர்னு வரும். So answer D. Next question, இரு மிகை எண்களின் இரு மிகை எண்களினுடைய பெருக்கற் பலன் மூணாயிர முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதே சேம் டைம்ல எல்சிஎம்மும் எல்சிஎம் ஆனது அதனுடைய ஜிசிடியினுடைய அறுபது மடங்கு அப்படின்னா மீப்பு எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னுடைய வித்தியாசம் கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப என்ன கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு எண்களினுடைய பெரு பெருக்கற் பலன் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ் இன்ட்டு ஒய் கொடுத்துருக்குறாங்க, முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அந்த எல்சிஎம் வந்து எல்சிஎம் ஆனது ஜிசிடினுடைய அறுபது மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜிசிடினுடைய அறுபது மடங்கு. ஓகே, அப்படின்னா எல்சிஎம்க்கும் ஜிசிடிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் கேட்டிருக்கிறாங்க. இப்ப நமக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று தெரியும், இரண்டு எண்களினுடைய பெருக்கற் பலன் அந்த இரண்டு எண்களினுடைய ஹெச்சிஎம் எல்சிஎம் பெருக்கற் பலனுக்கு சமம் தெரியும். ஸோ இந்த இடத்துல எல்சிஎம் இன்ட்டு ஜிசிடின்னு நம்ம எழுதலாம். ஸோ எல்சிஎம் வந்து அறுபது ஜிசிடிக்கு சமம். ஸோ இது எடுத்துட்டு போயிட்டு இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குன்னா ஜிசிடியோட வேல்யூ கிடைச்சிரும். ஸோ எல்சிஎம்க்கு பதிலாக அறுபது G C D into G C D equal to முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது. சைபருக்கு சைபர் அடிச்சு கொடுக்கலாம். ஓராறு ஆறு, ஐஆர் முப்பது, மீதி நாலு நாற்பத்தஞ்சு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, மீதி மூணு முப்பத்தாறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. So G C D square is equal to ஐ ஐநூத்தி எழுபத்தி ஆறு. அப்ப ஸ்கொயர் அந்த பக்கம் வச்சுன்னா ஸ்கொயர் ரூட்டா மாறும். அப்ப ஜிசிடி வந்து என்ன வரணும்? இருபத்தி நாலுன்னு வரும். ஏன்னா ரூட் ஐநூத்தி எழுபத்தி ஆறுனுடைய வேல்யூ இருபத்தி நாலு. So next LCM. LCM என்ன வரும்? இங்க அறுபது ஜிசிடின்னு இருக்கு. ஸோ அறுபது இன்ட்டு இருபத்தி நாலு, இதை பெருக்கணும்னா என்ன வரும்? சைபர் ஆறு இருபத்தி நாலு நூத்தி நாற்பத்தி நாலுன்னு வரும். ஸோ எல்சிஎம் வந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பது, ஜிசிடி வந்து இருபத்தி நாலு. ஸோ இந்த நான் உங்க கொஸ்டின் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா அதனுடைய வித்தியாசம் கேட்டிருக்கிறாங்க. எல்சிஎம்க்கும் ஜிசிடிக்கு உள்ள டிஃப்ரெண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் என்ன வரும்? L C M minus G C D equal to ஆயிரத்தி நானூத்தி நாற்பது மைனஸ் இருபத்தி நாலு என்ன வருது? ஆயிரத்தி நானூத்தி பதினாறு. ஸோ ஆன்சர் வந்து ஆயிரத்தி நானூத்தி பதினாறு. Answer C is the answer. Next question, இரண்டு எண்களினுடைய பெருக்கற்பலன் நாலாயிரத்தி நூத்தி ஏழு, அவற்றினுடைய ஹெச்சிஎஃப் வந்து முப்பத்தி ஏழு அப்படின்னா அதுல பெரிய எண் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. So X into Y is equal to நாலாயிரத்தி நூத்தி ஏழு. இதுல ஹெச்சிஎஃப் வந்து முப்பத்தி ஏழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹெச்சிஎஃப் முப்பத்தி ஏழுனா கட்டாயமாக இந்த இரண்டு எண்களும் எப்படி இருக்குன்னா முப்பத்தி ஏழுனுடைய மடங்கா தான் இருக்கும். ஸோ முப்பத்தி ஏழு ஏ இன்ட்டு முப்பத்தி ஏழு பி ஈக்குவல் டு நாலாயிரத்தி நூத்தி ஏழு. இதை அடிச்சு கொடுத்தோம்னா ஓர் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு நாற்பத்தொன்னுல ஒரு டைம் இருக்கும், மீதி நாற்பது மறுபடியும் ஒரு டைம் வரும், மீதி மூணு முப்பத்தி ஏழு ஒரு டைம். இது மறுபடியும் அடிச்சு கொடுத்தோம்னா ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு மூணு முப்பத்தி ஏழு நூத்தி பதினொன்று. So A B is equal to மூணு. அப்ப இரண்டு எண்களினுடைய பெருக்கற்பலன் மூணா வரணும். அது அதுவும் இல்லாம ஏவும் பியும் வந்து ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்கும். ஸோ அப்ப என்ன வரும்? ஏவோட வேல்யூ வந்து ஒன்னா இருக்கும், பியோட வேல்யூ வந்து மூணா இருக்கும். இப்படி இருந்தா மட்டும்தான் அந்த இரண்டு எண்களினுடைய பெருக்கற்பலன் மூணா வரும். இங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா அந்த எண்களினுடைய பெரிய எண். அப்ப பெரிய எண் என்ன வரும்? மூணு சப்ஸ்டியூட் பண்ணாதான் பெரிய நம்பர் கிடைக்கும். அப்போ முப்பத்தி ஏழு பி தான் அந்த பெரிய நம்பர். முப்பத்தி ஏழு பி ஈக்குவல் டு முப்பத்தி ஏழு இன்ட்டு மூணு. அப்ப என்ன வரும்? நூத்தி பதினொன்று. So answer B. Next question, இரு இரு எண்களுக்குரிய மீச்சிறு மதிப்பு, அதாவது எல்சிஎம் வந்து நானூத்தி தொண்ணூத்தஞ்சு, எல்சிஎம் வந்து நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஹெச்சிஎஃப் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. The sum of the numbers வந்து நூறு. அப்ப அந்த இரண்டு எண்களினுடைய கூடுதல் வந்து நூறுன்னு சொல்லிருக்காங்க. So x plus y is equal to நூறு அப்படின்னா டிஃப்ரெண்ட் கேட்டிருக்காங்க. எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே HCF இருக்குது, LCM இருக்குது. அந்த HCF LCM பெருக்குனா அந்த இரண்டு எண்களினுடைய பெருக்கற் பலனுக்கு சமம்ன்றது நமக்கு தெரியும். So x into y is equal to நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு எழுதிக்கலாம். ஸோ எக்ஸ் பிளஸ் ஒய் இருக்கு, x minus y find out பண்ணணும், எக்ஸ் இன்ட்டு ஒய் இருக்கு. ஸோ இது மூணையும் ரிலேட்டிவ் ரிலேட் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அல்ஜிப்ரா ஃபார்முலா நமக்கு தெரியும். அது என்ன formula? X plus y the whole square minus x minus y the whole square equal to four x ஒய்ன்ற formula நமக்கு தெரியும். So x plus y the whole ஸ்கொயர்னா X plus ஒய்யோட வேல்யூ வந்து நூறு. ஸோ நூறு square minus x minus y வந்து தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். So x minus y the whole square equal to four into x into ஒய்யினுடைய value வந்து நானூற்றி தொண்ணூத்தஞ்சு இன்ட்டு அஞ்சு. ஸோ நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இன்ட்டு அஞ்சு. இப்போ நானூற்றி தொண்ணூத்தஞ்சு இன்ட்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு நாலுனுடைய வேல்யூ வந்து இருபது பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இது பெருக்கணுங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம்னு வரும். ஸோ இங்கே நூறு ஸ்கொயர்னா பத்தாயிரம் minus x minus y the whole square. So இந்த வேல்யூ கிராஸ் பண்ணுங்க, ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்கன்னா thousand ten thousand minus nine hundred and nine thousand nine hundred வரும். So x minus y the whole square is equal to என்ன வரும்? ஹண்ட்ரட்னு கிடைக்கும். So x minus y is equal to இது ஸ்கொயர் ரூட் எடுக்கணும் பத்து. So answer ten. So A is the answer. Next question, இரண்டு எண்களினுடைய விகிதம் ரெண்டு is to மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. அவ்வெண்களினுடைய மீப்பெரு பொது காரணி மற்றும் மீச்சிறு பொது மடங்கு ஆகியவற்றினுடைய பெருக்கு தொகை, அதாவது எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப்னுடைய வேல்யூ கொடுத்துருக்குறாங்க, நூத்தி ஐம்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா அந்த இரண்டு எண்களினுடைய கூட்டுத்தொகை என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், அதாவது இரண்டு எண்கள் வந்து ரெண்டு is to மூணுன்ற விகிதத்தில் இருந்துச்சுன்னா கட்டாயமாக அந்த எண்கள் எப்படி இருக்கும்? ரெண்டு எக்ஸ் இன்ட்டு மூணு எக்ஸ்ன்னு இருக்கும். அதாவது அந்த ரெண்டு மடங்குகளாக இருக்கும். அப்ப இரண்டு எண்களினுடைய எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னுடைய பெருக்கல் போட்டு நூத்தி ஐம்பது. அப்ப ரெண்டு எக்ஸ் இன்ட்டு மூணு எக்ஸ் is நூத்தி ஐம்பதுன்னு எழுதலாம். ஏன்னா இரண்டு எண்களினுடைய பெருக்கற் பலன் அந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னுடைய பெருக்கற் பலன் சமம். அப்ப ரெண்டு எக்ஸ் இன்ட்டு மூணு எக்ஸ் is equal to நூத்தி ஐம்பது. ஸோ ஆறு x square is equal to நூத்தி ஐம்பது. ஓர் ஆறு ஆறு இருபத்தஞ்சு ஆறு நூத்தி ஐம்பது. So x is equal to அஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ எக்ஸ் அஞ்சுனா ஒரு நம்பர் வந்து ரெண்டு எக்ஸ் is equal to ரெண்டு அஞ்சு பத்து.
மூணு எக்ஸ் is equal to மூணு பதினஞ்சு. அப்போ ரெண்டு எண்களினுடைய கூடுதல் வந்து இருபத்தி அஞ்சு. ஸோ ஆன்சர் இருபத்தி அஞ்சு. D is the answer. Next question, இரு எண்களினுடைய அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ல இரண்டு எண்களினுடைய விகிதம் கொடுத்துட்டாங்க. எல்சிஎம் ஹெச்சிஎஃபினுடைய பெருக்கற் பலன் கொடுத்ததுனால இந்த மெத்தடில் போடணும். பட் இந்த இடத்துல இரு எண்களினுடைய மீசிமா கொடுத்துருக்காங்க. எல்சிஎம் வந்து நாற்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய விகிதங்கள் வந்து ரெண்டு இஷ்டு மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா அவ்விரு எண்களினுடைய கூடுதல் என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஷார்ட்கட்டா போறது எப்படின்னா நாற்பத்தி எட்டு பை அந்த ரெண்டு விகிதங்கள் சொல்லியிருக்காங்களே ரெண்டு இஷ்டு மூணு, அது ரெண்டையும் பெருக்கிக்கோங்க, பெருக்கி வகுத்துருங்க. ரெண்டு இன்ட்டு மூணு, இதை இது ரெண்டையும் கூட்டி மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா கூடுதல் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, ரெண்டு பிளஸ் அஞ்சு. ஸோ இதை அடிச்சு கொடுத்தோம்னா ஓர் மூ மூணு, பதினாறு மூ நாற்பத்தி எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ நமக்கு என்ன வருது, எட்டு இன்ட்டு இதை ரெண்டு ஆட் பண்ணோம்னா இது மூணு, ரெண்டு பிளஸ் மூணு ஆட் பண்ணா அஞ்சு. ஸோ I எட்டு நாற்பது. ஸோ ஆன்சர் நாற்பது. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல ஒரு பயனுள்ள வீடியோவை அடுத்த கிளாஸ்ல ப போடுறேன், அடுத்த கிளாஸ்ல அப்லோட் பண்றேன். Thank you.